இரண்டு முக்கிய தலைவர்கள் வந்தாங்க. நம்ம எதிர்கட்சியில இருக்கிற தலைவர்கள், தமிழகத்தை சேர்ந்த இரண்டு தலைவர்கள் வந்தாங்க. நம்ம கூட்டணி கட்சியில் எதிர்கட்சி. அவங்க எல்லாருமே ரெண்டு பேருமே நல்ல நண்பர்கள் தான், நல்லா பேசினா நான் பேரை சொன்னாலே உங்களுக்கு புரியும். ஆனா அது சொல்ல வேண்டாம், இவ்வளோ பேர் மத்தியில அந்த பேரை சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன். பேசிட்டு இருக்கும் பொழுது அவர் சொன்னார், விமானத்துல இருக்கையில என் பக்கத்துல தான் உட்கார்ந்தார். அவர்கிட்ட நான் கேட்டேன், என்ன நினைக்கிறீங்க, தேர்தல் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்கன்னு கேட்டேன். அவர் சொன்னாரு, bjp வந்துருங்க, மோடி மூன்றாம் தர பிரதமரா வந்துருவார் மூன்றாவது முறை அப்படின்னு அவர் சொன்னார். இதுதான் இன்னைக்கு நாடு முழுக்க இருக்கிற நிலைமை. இன்றைக்கு தமிழகத்திலையும் கூட, தமிழ்நாட்டில் இருக்கிற பத்திரிகை மாத்திரமல்ல, டெல்லியில இருக்கிற ஆங்கில தொலைக்காட்சி நிறுவனங்கள் நடத்துகின்ற அந்த ஆய்வுல, கள ஆய்வுல, ஒப்பீனியன் போல்ல தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி இருபது சதவிகிதம் வாக்குகளை பெறும் என்று வருகிறது. இதெல்லாம் சாதாரண விஷயம் இல்ல. இன்னைக்கு நரேந்திர மோடி அவர்களுடைய ஆட்சியினுடைய பலன்கள் நாட்டில் இருக்கிற நூத்தி நாற்பது கோடி மக்களுக்கு போய் சேர்ந்திருக்கிறது. ஆளுங்கட்சி, எதிர்கட்சி, இந்த மதத்தை சார்ந்தவர், அந்த மதத்தை சார்ந்தவர், இந்த ஒரு திட்டம் மக்கள்கிட்ட போயிருக்கு. நம்முடைய திட்டம் நேரடியா போயிருக்கு, கொள்ளடிக்கல, அவங்களோட பேங்க் அக்கௌண்ட்ல போய் விழுது. விவசாயிகளுக்கு, லட்சக்கணக்கான விவசாயிகளுக்கு தமிழ்நாட்டுல பேங்க் அக்கௌண்ட்ல மூணு மாசத்துக்கு ஒரு தடவையா ஆறாயிரம் விழுது. எவ்வளவு திட்டங்கள் நாம போய் பார்த்தாலே பாருங்க. முன்னெல்லாம் bjp சொன்னா கட்சி அவசியம் நடத்த முடியாது. ஒரு பொதுக்கூட்டம் போட்டு பத்து பேர் சினிமா ஸ்டைல நடிச்சாங்க. நான் சொல்றது தொண்ணூத்தி ரெண்டுல எங்க ஊர்ல ஒரு பொதுக்கூட்டம் போட்டேன், இறங்கி அடிக்கிறான். ஆனா இப்பெல்லாம் அப்படி கிடையாது. இன்னைக்கு bjp சொன்னா ஒரு கௌரவம் நமக்கு.